வணக்கங்க. இன்றைக்கி என் உடன்பிறப்புகளுக்கு சின்னதாக ஒரு உடல் நலத்தை பற்றின அக்கறையான விஷயத்தை சொல்ல போகிறேங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், கோவில் இருந்தால்தான் தெய்வத்துக்கு மதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. அது மாதிரி இறைவன் நம்ம இதயத்துக்குள்ளே குடியிருக்கணும்னா இந்த கோவிலுங்கிற உடம்பு நல்லா இருக்கணுங்க. அப்படி நல்லா இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வசதி இருந்தாலும் வாய்ப்பு இருந்தாலும் பெரிய பெரிய உணவுப் பொருட்கள் சாப்பிட்லனாலும் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை சாப்பிட்டு நோய் வராமல் மனசை நல்லா சுத்தமாக சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களையும் அடிக்கடி இறைவனோட திருவடியையும் நம்ம நாடி போகிறப்போ நம்ம மனசும் உள்ளமும் இதயமும் சரி உடம்பும் சரி சுத்தமாக இருக்குங்க, நிம்மதியாக இருக்குங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத சஞ்சலம், சொத்து சுகம், வீடு வாசல் அப்படின்னு பிரச்சனையையும் ப்ரெஷரையும் நம்ம மைண்டில் கொண்டு வந்துட்டு இந்த தேகத்தை வீணாக ஆக்கி உள்ளே இருக்க இறைவனை கஷ்டப்படுத்தி நம்ம அழியிறதுல என்னங்க இருக்குது? நம்ம சார்ந்தவங்களுக்கு நல்லவங்களாக இருந்துட்டு நல்லபடியாக இருந்துட்டு நம்ம உடலை பேணி உள்ளே இருக்கும் இறைவனையும் பேணி நல்லதொரு வாழ்வு வாழ்வோன்னு இறைவனை.